இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஏரியா, அதாவது இந்த க்யூட்டான கேமராவில் கேப்சர் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா பகுதி எதுனாக்க காரிமங்கலம். ஸோ காரிமங்கலத்திலுடைய என்ட்ரன்ஸில் தான் நம்ம இருக்கோம். ஸோ இங்கேருந்து ரொம்ப அழகாக கேப்சர் பண்ணுறதுக்கு நம்ம அந்த கேமராவில் வந்து இதை வந்து கேப்சர் பண்ண போகிறோம். ஸோ அற்புதமான எடுக்க போகிறோம். ஒரு இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க இதை பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கொடுங்க மறக்காமல். அதே மாதிரி மறக்காமல் ஃபாலோ பண்ணி வைங்க, பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சூப்பரான அப்டேட்ஸ் எல்லாம் வரப்போகுது. ஸோ இப்போ ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்டாக நம்ம ஸ்ட்ரீட் ஏரியாஸ் எல்லாமே கவர் பண்ணுறது நமக்கு ஒரு நல்லாயிருக்கும். நிறைய பேர் பார்ப்பாங்க, ஓ ஆமாம் இல்லை நம்ம ஏரியாப்பா ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்றக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், காரிமங்கலத்துக்குள்ளே டவுனுக்குள்ளே போக போகிறோம். ஓகேங்களா, வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இதாங்க காரிமங்கலம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ப்ளாகில் காரிமங்கலத்தில் நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டார்ட் அப் வீடியோவில் நம்ம பின்னாடி பேக்ரவுண்ட் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரானரியாக வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மரங்கள் யூஸ்வலாகவே வந்து காவேரிப்பட்டினம் காரிமங்கலம் எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கனாக்கா இன்னமும் வந்து டவுனுக்குள்ளே என்ட்ராக இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்திங்கனாக்கா எக்கச்சக்கமான புளிய மரங்கள் நிறையா இருக்கும். ஸோ அது கவர் பண்ணுறதும் அது நல்லாயிருக்கும், ரியலிஸ்டிக்காக இருக்கும். அது இல்லாமல் நம்ம கேமராவில் எப்படி அது அளவுக்கு அந்த போத்தி படர்ந்து, அதாவது பார்த்திங்கனாக்கா ரெண்டு பக்கமும் ரோட்டில் வந்து நிழல் அப்படி படர்ந்த மாதிரி இருக்கும். அதை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பிளான் வச்சுருந்தேன். ஸோ அதனுடைய கண்டினியூ தான் இந்த வீடியோ. ஸோ தொடர்ந்து பாருங்கள், நிறைய வீடியோஸ் வரப்போகுது. ஸோ அட்மாஸ்பியரில் நல்ல ரியலிஸ்டிக்காக இருக்கக்கூடிய ஃபீலில் இருக்கக்கூடிய எல்லா Travel விலாகுமே வரப்போகுது. ஸோ இப்போதைக்கு எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளை நம்மெல்லாம் கவர் பண்ண வந்திருக்கோம். ஸோ கிருஷ்ணகிரிலேருந்து இப்போ அப்படியே நான் இங்கே வந்தேன். So travel vlog video vlog எடுக்கிறதுக்கு எவ்வளோ பேர் எங்கெங்கெல்லாம் Travel பண்ணி போயிட்டுருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கம்ப்ளீட்லி நம்ம ஏரியாங்களில் இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம கவர் பண்ணுவோம். ஏன்னா இதெல்லாம் ஒரு குட் அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடியது. இன்னும் ஒரு 10 வருஷம், இன்னும் ஒரு 15 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே திடீர்னு ரோடு போட்டாங்கன்னா இந்த மரங்கள்லாம் நம்மளால் பார்க்கவே முடியாது. ஏன்னா நம்ம இப்போது ஹைவேவாக இருக்கக்கூடிய பகுதிகள், இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா ஒசூர் டு சென்னை ஹைவே எல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா பெரிய லெவலில் வந்து பில்டு பண்ணிகிட்ருக்காங்க, ஃப்ளைஓவர் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க, எக்ஸ்ட்ரா ஃப்ளைஓவர்ஸ் போடுறாங்க, ரோடு வந்து ரொம்ப பில்டு பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து கவர் ஆகிட்டுருக்குது. ஸோ நாங்கள் இருந்த தருணங்கள் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரியில் பந்தாரப்பள்ளின்ற ஊர். ஸோ அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புளிய மரம் அப்படியே ரொம்ப லாங் ஷாட்லேயே நமக்கு தெரியும், ஓ இங்கே வருது பாரா பஸ்ஸு அப்படின்னு சொல்லுவோம். அப்போது வந்து ஸ்கூல் போகிற இனிமையான தருணங்கள், பயணங்கள் ரொம்ப இனிமையாக இருக்கும், ஸ்வீட்டஸ்ட்டாக இருக்கும். அதை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பக்கமும் ரோடு அப்படியே வெட்ட வெளியாக இருக்கும். அப்படியே ரெண்டு பக்கமும் ஹைவே, ஃபுல்லாக டோல்கேட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஆஹா நாம் எப்படி இருந்தோம்ல, எவ்வளோ அழகாக இருந்துச்சுல்ல அப்போது. ஏன்னா ரெண்டு பக்கமும் வந்து பால் வண்டியில் தான் ஸ்கூல் போவோம். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வந்து எங்கள் ஏரியாவில் வந்து நிப்பாட்டுவாங்க. ஸோ அமலா பால் அப்படின்னு சொல்லிட்டு, அமலா தான் ஆக்சுவலி பேரே வந்து அமலா பால் அப்போவே இருந்தது. அமலான்னு சொல்லிட்டு ஒரு வண்டி, பால் வண்டி. ஸோ அந்த வண்டி வந்து வரும். அப்போ வந்து அதுலேருந்து நாங்கள் வந்து ஏறி பஸ்ஸில் வந்து ஸ்கூலுக்கு போவோம். அது ஒரு பால் வண்டி, ரொம்ப ஸ்வீட்டஸ்டான மெமரி. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம வந்து இப்போ ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும். இருக்கப்பட்ட இடங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம காரிமங்கலம் எடுத்திருக்கோம், அடுத்தது வந்து நம்ம காவேரிப்பட்டினம் எடுக்க போகிறோம். ஸோ இப்படி ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு க்யூட்டஸ்டான பிளேசஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து வரலாற்றில் நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம சேனலில் இருக்கணும், அவ்வளோதான். காரிமங்கலம் இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து நம்ம ஒரு விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாக்கா இதில் பார்க்கலாம், நம்மளுடைய சேனலில் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு க்யூட்டாக கவர் பண்ணியிருக்கோம். ஸோ டிஜே கேமரா ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக வந்து கவர் பண்ணியிருக்குது. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ டப்பிங் வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறோம், பார்த்துட்டு தான் இருக்கீங்க நீங்கள். ஸோ தொடர்ந்து பாருங்கள், நிறைய வீடியோஸ் வரப்போகுது, எக்ஸ்ட்ரானரியான வீடியோஸ் எல்லாம் வரப்போகுது. ஸோ நம்ம சென்னை நிறைய பயணங்கள் இருக்குது. சென்னை ஆல் ஓவர் Tamil Nadu ஃபுல்லாகவே நம்ம சுற்ற போகிறோம். ஸோ ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கக்கூடிய க்யூட்டான பிளேசஸ் எல்லாமே எடுக்க போகிறோம். ஸோ Travel vlog தான் நம்மளுடைய கம்ப்ளீட் Travel vlog தான் நம்ம நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காரிமங்கலத்துக்கு 2 ரோடு இருக்குது. ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னாக்கா இன்னும் நிறையா ஏரியா கவர் பண்ணலாம். இந்த பக்கம் போனோம்னா ஸ்ட்ரைட்டாக பைபாஸை போய் டச் பண்ணணும். ஸோ இது ஒரு பெரிய ஏரியா தான், இது ஃபுல்லாகவே மார்க்கெட் ஏரியா. ஸோ அதுதான் இப்போ நம்ம இந்த பக்கம் லெஃப்ட்டில் நம்ம கட் பண்ணிட்டோம், சாரி ரைட்டில். ஸோ இங்கேருந்து கட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக போனோம்னா ஹைவே வரப்போகுது. ஸோ இது இப்போதைக்கு இந்த கிளிப்பிங் எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா அந்த பக்கம் ஓவராலாகவே மரங்களெல்லாம் எல்லாமே எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லையா, ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா மரங்களே கிடையாது, ஃபுல்லாகவே பஸ் ஸ்டாண்டை ஒட்டி கடைங்க, எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் வந்து அது எப்போவுமே யூஸ்வலாக டிஃபால்ட்டாகவே இருக்கும். அதனால் நமக்கு அதை விட இதான் இம்பார்ட்டண்ட்டாக ஒரு பிளேஸாக இருக்குன்றக்காக நம்ம இந்த பக்கம் கவர் பண்ணோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், நிறைய வீடியோஸ் வரப்போகுது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஓகேங்களா? ரொம்ப நன்றி, thank you so much. நன்றி, வணக்கம். ரொம்ப சூப்பராக க்யூட்டாக வந்து கேப்சர் பண்ணி முடிச்சிடுச்சு நம்ம கேமரா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம காரிமங்கலத்தில் எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜு. ஸோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள், நிறைய வீடியோஸ் வரப்போகுது. ஸோ இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹைவேல இருக்கோம். ஸோ இந்த ஹைவேலேருந்து ஸ்டார்ட் அப் டு பார்த்தீங்கன்னாக்கா டிட்டோ கிருஷ்ணகிரி போகுது. கிருஷ்ணகிரி போகிறதுக்கு முன்னாடி கவர் பண்ணும்போது ஒரு ஏரியா வருது. ஸோ அந்த ஏரியாவும் நம்ம கவர் பண்ணலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாம் வரும்போது பார்க்க தயாராக இருங்க. சூப்பரான கம்ப்ளீட்லி என்டர்டைன்மெண்ட்டான ஒரு நல்ல ஒரு குட் அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய வியூ இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ வழிநெடுக இருக்கக்கூடிய அற்புதமான க்யூட்டான பிளேசஸை வந்து கேப்சர் பண்ணுறதா நம்ம கான்செப்ட்டு. ஸோ தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அடுத்த அப்டேட்ஸ் வரும்போது. Bye. Thank you, thank you dear.